காங்கிரஸ் வந்து நேஷனல் கான்ஃபரன்ஸோட சேர்ந்துருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆர்டிகல் 370 35 திருப்பி கொண்டு வருவோம், யூனியன் டெரிட்டரியாக இருக்கிறத வந்து ஸ்டேட்டாக மாற்றுவோம், என்னென்னலாம் வந்து நல்லது செஞ்சிருக்கோ அதை எல்லாத்தையும் இப்போ மாற்ற போகிறாங்க. அப்போ நாட்டை வந்து திருப்பி நீங்கள் பிரிவினை பண்ண போறீங்களா? காஷ்மீரை திருப்பியும் பழைய மாதிரி ஒரு போர்க்களமாக மாற்ற போறீங்களா?
இந்த கேள்வியை இப்போ rahul gandhi உங்க முன்னாடி உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னா இதுக்கான பதில் ராகுல் கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்பீங்க?
No, don't say India alliance. அது பிஜேபி சொல்ற விதம், அது எங்களோடது இந்தியா. அப்ப அந்த ஏ என்னது அப்படின்னு கேட்கிறாரு.
இல்ல, ஏ மீன்ஸ் அலையன்ஸ் ஆக்சுவலி.
அப்படி பார்த்துட்டு அலையன்ஸ் இந்த மாதிரி தான் ஏதாவது சொல்லுவார். யார் வந்து சீக்கியர்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னா, இந்திரா காந்தியை வந்து சுட்டு கொன்னது அவருடைய பாதுகாவலர்கள், அவங்க சீக்கியர் மதம் தான். காலிஸ்தான் பிரிவினைவாதம் பேசிய பிந்திரன்வாலே வந்து தங்க கோயில் அமிர்தசரில் தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மியை உள்ள விட்டது இந்திரா காந்தி. இதெல்லாம் அவங்களுடைய மதத்தை வந்து அப்படியே இழிவுபடுத்துகிற செயலாக நினைச்சு இருந்தாங்க அவங்க. அதனால தான் இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்டார். டெல்லியில வீடு வீடா தேடி தேடி 3000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்ப ராஜீவ்காந்தி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் நீங்க பாத்தீங்கன்னா, இந்திரா காந்தி ஒரு பெரிய ஆலமரம் மாதிரியும் அந்த ஆலமரம் சாஞ்சாக்க அதன் கீழே வாழக்கூடிய உயிர்கள் சாகத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு அவர். ஆனா ஏன்னோ காங்கிரஸ் தான் வந்து சீக்கியர்களை காப்பாற்ற போகுதுங்கிற மாதிரி வெளிநாட்டுல போய் இவர் சொல்லிட்டு இருக்காரு இந்த மாதிரி.
அடுத்ததாக பார்க்கும்போது இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த ஒரு சமயத்துல வந்து சீக்கியர்கள் டெல்லியில வந்து இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆர்ப்பாட்டம் சோனியா காந்தி அவர்கள் முன்னாடி.
ஆமா, அதை
எதுக்காக இது நினைக்கிறீங்க?
அதாவது இந்த rahul gandhi வந்து டேலஸில் போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசின போது என்ன பண்ணார்னா, நான் வந்து அரசியல் பற்றியோ இந்தியாவினுடைய அரசியல் பற்றியோ இதை பற்றியோ பேச வரல. என்னுடைய இது வந்து அதாவது என்னுடைய கவலை என்ன அப்படின்னாக்கா, எனக்கு ரொம்ப கவலை அளிக்கக்கூடியது இந்த பாருங்க, இப்போ அங்கே ஒரு சீக்கியர் உட்காந்துருக்காரு அப்படின்னு கூட்டத்தில் ஒரு யூனிவர்சிட்டியில் பேசும்போது அங்கே ஒரு சீக்கியர் இருக்காரு. என்னுடைய கவலை என்ன அப்படின்னா, இந்த சீக்கியர் இந்தியாவில் இனிமே அவரால் இந்த டர்பன் கட்டிக்க முடியுமா? அவங்க வந்து தலப்பாக ஒன்று வச்சுருப்பாங்க, டர்பன் வாங்க. அதாவது குருநானக்ஜி வந்து 5 கட்டளை, டர்பன், அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு சின்ன கத்தி கிருப்பான்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு கடாய் ஒன்று போட்டிருப்பாங்க. இது மாதிரி ஒரு 5 கட்டளை கொடுக்குறாரு. இது வந்து அடையாளம் சீக்கிய மதத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எல்லாருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அந்த தலம் முடிய எடுக்க மாட்டாங்க. அதுக்காக ஒரு டர்பன் கட்டியிருப்பாங்க. அந்த டர்பனை வந்து rahul gandhi என்ன சொல்றாருன்னா, RSS உடைய தத்துவங்களும் பிஜேபியோட தத்துவங்களும் ஒன்று தான். இவங்களை வந்து சீக்கியர்களை வந்து பொதுவான இந்திய மக்களாக நினைக்கிறது இல்லை. இவங்க இனிமே இந்தியாவில் இவங்களால டர்பன் கட்ட முடியுமா? ஒரு பாயிண்ட்டு. அவங்க கையில் அந்த கடாய் போட்டுக்க முடியுமா? இவங்க குருத்வாராவுக்கு போக முடியுமா? இதெல்லாம் எப்படி வருங்காலத்தில் RSS BJP இருந்ததுன்னா இதெல்லாம் தடுக்கப்படும் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. இது ஒருத்தர் கேட்டதுக்கு இது மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லையே அப்படின்னா, இல்லை உங்களுக்கு தெரியாது, இதுதான் அவங்களுடைய தத்துவம். ஏன்னா அவங்க வந்து இந்தியா அப்படின்னாக்க ஒரு கம்யூனிட்டி மட்டும்தான் அங்கே வாழ முடியும், மற்ற கம்யூனிட்டிக்கு அங்கே இடமே கிடையாது, இல்லை அவங்க எல்லாரும் இந்த கம்யூனிட்டியோட மெர்ஜ் பண்ணணும், ரீஜன் வைஸாக பிரிக்கிறாங்க, அது சவுத் இந்தியாவை தனியாகவே கன்சிடர் பண்ணுறாங்க, இந்தியாவோட இணைக்கிறதே இல்லை. ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையாது. ஆனால் இவர் தான் வந்து சவுத்து நார்த்து அப்படின்னு இப்போ பரப்புரைகள்லாம் நிறையா செஞ்சது. இந்த மாதிரி அவர் சீக்கியர்களை பற்றி இது பண்ண உடனே, அதோடு இல்லாமல் அவர் இன்னொன்று என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம், அவரோட ஸ்டேட்மெண்ட்டும் இருக்குது. இந்த மாதிரி அவர் சொன்ன உடனே காலிஸ்தான் மூமெண்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய இவர் வந்து பன்னுன்னு ஒரு தலைவர் இருக்கார். அவர் உடனே rahul gandhi யை புகழ்ந்து பேசியிருக்காரு.
கனடா
இந்த உங்களுடைய இந்த சீக்கியர்களை பற்றிய உங்களுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன், அதனால இந்தியாவில் வந்து சீக்கியர்களுக்கு தனி நாடு வேணும். ஏன்னா அவர் தனி நாடு பிரிவினைவாதி, இதனால அது ரொம்ப நாளாக இருக்குது.
இது ரொம்ப நாளா இருக்குல்ல சார், என்னுடைய ப்ராசஸ்
பட் இப்போ இந்த மாதிரி ஒப்பனம் சொன்ன உடனே rahul gandhi யை வந்து அவங்க தன்னுடைய
தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க.
அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க, அவரை பயங்கரமாக புகழ்ந்திருக்காங்க. அப்படி புகழக்கூடிய ஒரு பிரிவினைவாதி புகழற அளவுக்கு அவர் ஒரு பரப்புரை, அதுவும் வெளிநாட்டில் செய்கிறாருன்னா அது இந்தியாவினுடைய இமேஜை பாதிக்கத்தான் செய்யும். அது இந்த மாதிரி அவர் பேசின போது என்ன ஆயிடுச்சுன்னா, சில பேர் வந்து அவரை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க காங்கிரஸ். இப்போ சாம் பிட்ரோடா இருக்கார், அவருடைய மென்டர்னு கூட சொல்லலாம். அவர் தான் அயலக தலைவர், காங்கிரஸினுடைய அயலக மக்கள் காங்கிரஸ் தலைவர் அவர். அவர் உடனே வந்து rahul gandhi ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, அவருடைய வந்து எல்லாரும் பப்புன்னு சொன்னாங்க. நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கேன் நானே, அவர் பப்புவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் is a very shrewd and very capable politician அப்படின்னு. கேப்பபிள்னாக்கா நான் சொல்கிறது வந்து அதர் சைடில், ஆப்போசிட் சைடில் அந்த மாதிரி இருக்கிற அவர் வந்து பயங்கரமாக என்னால் வந்து rahul gandhi யோடைய இன்டெலிஜென்ஸை புரிஞ்சிக்கவே முடியல, அவ்வளவு ஆழமான திங்கிங்லாம் இருக்கார் அப்படின்னு அவர் புகழ்ந்து தள்ளிட்டார். இப்போ பார்த்தா நமக்கு தெரியுது, அவர் வந்து இந்த மாதிரி சீக்கியர்களுக்கு எதிராக இந்த மாதிரி இந்தியாவில் எந்த மதத்தில் எந்த இதில் வந்து பாஜகவோ இல்லை ஆர்எஸ்எஸ்ஸோ இல்லை மற்ற கம்யூனிட்டின்னு அவர் சொல்லக்கூடியவங்களோ அவங்கள எதிர்த்து எதில் செயல்பட்டிருக்காங்க, எதில் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. நீங்கள் குருத்வாராவுக்கு போகக்கூடாதுன்னு யார் சொல்லியிருக்காங்க? இப்போ ஆஸ் அ ஹிந்து நானே வந்து அமிர்த்சரில் வந்து குருத்வாராவில் போயிருக்கேன். அந்த டர்பன் கட்டிக்கிறது பதிலாக நமக்கெல்லாம் டர்பன் கட்ட வேணாம், சீக்கியர்களாக இல்லாட்டாக்க ஒரு கர்ச்சீஃபையை கூட நம்ம கட்டிக்கிட்டு உள்ளே போகலாம். அது ரொம்ப தங்கக்கோவில் வந்து பிரமாதமாக இருக்கும். யாருமே தடுக்கவே இல்லை, அவங்க என்ன தடுக்கலை, நாமளும் அவங்கள தடுக்கலை. அந்த மாதிரி இருக்கும்போது இவர் இந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க?
இல்லை, இதே இந்தியாவில் வேற
இல்லை, இதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு 1 hour நம்ம ரெக்கார்டிங் நடக்கிறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி பல சீக்கியர்கள், அதாவது இதில் பாஜக ஆதரவாளர்கள் மட்டும் இல்லை, மற்றும் பல சீக்கியர்கள், அவங்க எல்லாரும் வந்து சோனியா காந்தி அவர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு தர்ணா, அதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. ஒரு நிறைய போலீஸ் வந்து அங்கே குவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு. இதை வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, யார் வந்து சீக்கியர்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னா, இந்திரா காந்தியை வந்து சுட்டு கொன்னது அவருடைய பாதுகாவலர்கள், அவங்க சீக்கியர் மதம் தான், அது ஒன்று. ரெண்டாவது, காலிஸ்தான் பிரிவினைவாதம் பேசிய பிந்திரன்வாலே வந்து தங்கக்கோவில் அமிர்தசரில் தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மியை உள்ள விட்டது இந்திரா காந்தி. இதெல்லாம் அவங்களுடைய மதத்தை வந்து அப்படியே இழிவுபடுத்துகிற செயலாக நினச்சி இருந்தாங்க அவங்க. அதனால தான் இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்டார். ஆர்மி உள்ளே போகக்கூடாது. ஒரு கோயிலுக்கு, நம்ம கோயிலுக்குள்ளே ஆர்மி வந்ததுன்னா, டேங்க் உள்ளே வந்ததுன்னா என்ன நினைப்பீங்க நீங்கள்? அந்த மாதிரி வந்துருச்சு. இது வந்து செகண்ட் ஒரு ஜாலியன் வாலாபாக்னு சொன்னாங்க அந்த டயத்தில் எல்லாருமே. ஜாலியன் வாலாபாக்ல நடந்த கொடுமை எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ரெண்டாவது ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு தான் சொன்னாங்க அந்த டயத்தில். சரி, அவர் இந்திரா காந்தி கொல்லப்பட்டார். அந்த கொல்லப்பட்டதுக்கு பிறகு டெல்லியில் வீடு வீடாக தேடி தேடி 3000 பேரை கொண்டு இருக்காங்க. 3000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அதிகமாக. இன்ஃபேக்ட் அந்த 3000க்கு அதிகமான சீக்கியர்கள் கொல்லப்பட்ட போது அவங்கள யார் முன்ன நின்று, அதாவது லீடர், அதாவது ஜெனரல் மாதிரி லீடுன ஜெகதீஷ் டிட்லர், அப்புறம் சாஜன், இவங்களெல்லாம் காப்பாற்றினது யாருன்னா இதே காங்கிரஸ் தான். அப்போ ராஜீவ்காந்தி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு மோசமான ஒரு கேவலமான ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ அவங்கள போய் கேட்டாங்க, இந்த மாதிரி சீக்கியர்களை கொல்றீங்களே அப்படின்னதுக்கு அவர் இந்திரா காந்தியை ஒரு பெரிய ஆலமரம் மாதிரியும் அந்த ஆலமரம் சாஞ்சாக்க அதன் கீழே வாழக்கூடிய உயிர்கள் சாகத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு அவர். ஆனால் ஏன்னோ காங்கிரஸ் தான் வந்து சீக்கியர்களை காப்பாற்ற போகுதுங்கிற மாதிரி வெளிநாட்டில் போய் இவர் சொல்லிட்டு இருக்காரு இந்த மாதிரி. இது ஹர்தீப் சிங் பூரி அதை தான் வந்து இப்போ பெட்ரோலியம் மினிஸ்டராக இருக்காரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அவர் வந்து சீக்கியர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது ஒரு மகா மோசமான ஸ்டேட்மெண்ட்டு வெளிநாட்டில் போய் சொல்கிறது, இது கேவலமானது, இங்கே வந்து பார்க்கணும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி இப்போ அந்த சோனியா காந்தி வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அவரை மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சார், ஓகே.
அது மாதிரி rahul gandhi மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்க.
இப்போது செய்திகளில் பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன மாதிரி ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னா, ஓகே ராகுல் என்னமோ சொல்லிட்டாரு, ஸோ அதனால சோனியா காந்தி அவர்கள் முன்னாடி இப்போ போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் மட்டும் தான் இருக்கும். யாரோ எதுக்கோ பண்ணுறாங்க, அவ்வளோதான், ஜஸ்ட் ஒரு பாசிங் த்ரூ தான். ஆனால் பேக்ரவுண்ட் நீங்கள் சொன்னீங்க.
அதனால தான் நான் இந்த பேக்ரவுண்டை சொன்னேன் உங்களுக்கு.
இப்போ இங்கே தான் கேள்வி வருது நிறைய பேருக்கு. இப்போ நம்ம பேசுகிற மாதிரி காலிஸ்தான் மேட்டரை வந்து இன்னும் தெளிவுபடுத்தணும். ஆக்சுவலாக ஏன் வந்துட்டு ராகுல் அவர்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது இதே இந்தியாவில் மற்ற மற்ற மதத்தினர், மற்ற மற்ற பழக்க வழக்கங்கள், கலாச்சார விஷயங்கள் இருந்தாலும் சீக் கையில் எடுத்திருக்காரு இல்லையா? அதை இப்போ கனடா, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்கள், ப்ளஸ் வந்துட்டு ஜஸ்டின் ட்ரூடோ வந்துட்டு இங்கே இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வரும்போது இன்வால்மெண்ட், அங்கேருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது.
அதே தான். ஆமாம்
ஸோ இந்த பஞ்சாப் டு கனடா, ஜஸ்டின் ட்ரூடோ, இந்த fun, what is his name, பண்ணு பண்ணு.
ஆமாம், பண்ணு
ஸோ இவங்க இதை கனெக்ட் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் புரிதல் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான் அதுதான் சொல்கிறேன் நான்.
ஏன்னா நீங்கள் பஞ்சாப்லேருந்து ஆரம்பிங்க.
இது பஞ்சாப் வந்து one of the richest state ஆக இருந்தது. ஆனால் அங்கே விளைநிலங்கள் வந்து இப்போ அதனுடைய சக்தியை இழந்து வருகிறது. அதுக்கு மெயின் காரணம் உரம். அதனுடைய நேச்சுரல் இதை இழந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக. அது ஒரு பாயிண்ட்டு. இரண்டாவது பாயிண்ட் வந்து அங்கே ட்ரக்கு. இளைஞர்கள் பல விதத்தில் கெடுக்கப்பட்டார்கள் ட்ரக்குனால. இதனால அது automobile industry, textile industry, hosiery, லூதியானாவில் இருக்கிற ஹொசைரிஸ்லாம் நம்ம திருப்பூரை விட பன்மடங்கு பெருசு. அந்த மாதிரி இருக்குது. ஆட்டோமொபைல் வந்து அவங்க எக்ஸ்பர்ட்டு. சிக் அப்படின்னாலே ஆட்டோமொபைல்ஸ் தான். அப்படி இருக்காங்க. கோயம்புத்தூரில் எவ்வளோ பேர் ஸ்பேர் பார்ட்ஸ் பண்ணுறாங்க சிக்ஸ், எவ்வளோ பேர். அங்கே குருத்வாராவே இருக்குது, பெரிய குருத்வாரா. நான் போயிருக்கேன் அந்த குருத்வாராக்கு, கோயம்புத்தூரில் இருக்கிற குருத்வாரா. ஸோ இந்த மாதிரி இருந்த பஞ்சாபை சிஸ்டமேட்டிக்காக வந்து பாகிஸ்தான் ஆதரவோட அதை வந்து அவங்கள மடை மாட்டினாங்க. எதுக்குன்னா நீங்கள் தனி நாடு காலிஸ்தான் கேளுங்க அப்படின்னு. ஏன்னா பஞ்சாபில் வந்து மடை மாற்றியவர்கள் வந்து டீப் ஸ்டேட்டுன்னு தான் சொல்லணும்.
மடை மாற்றியவர்கள் ஓகே.
அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டு தான் இது செஞ்சது. ஏன்னா பாகிஸ்தான் வந்து அவங்க கைப்பாவை, அதனால் அவங்க அமெரிக்கா எப்படி சொல்கிறாங்களோ அதை எடுத்து செய்வாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, பஞ்சாப் வந்து பிரிக்கப்பட்டது. இன்றைக்கும் பாகிஸ்தான் பஞ்சாப்னு ஒன்று இருக்குது, இந்தியாவில் இருக்கிற பஞ்சாபும் இருக்குது. அதனால் இந்த பிரச்சனை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் பஞ்சாபையும் இந்த இந்தியாவில் இருக்கிற பஞ்சாபையும் சேர்த்து ஒரு காலிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடாக உருவாக்கணுங்கிறது தான். அதை வந்து பாகிஸ்தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த இடத்துல மக்கள் எதை கவனிக்க தவறிட்டாங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கிற பஞ்சாபை அவங்க கொடுக்க மாட்டாங்க, இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு வா முதல்ல அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கனடாவில் வந்து என்னதான் இருந்தாலும் வெளிநாட்டு மோகம் ஒன்று இருக்கும், வெளிநாட்டில் வர பணத்தினுடைய மதிப்பு நம்ம இந்திய ரூபாயில் பார்க்கும்போது அதிகமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணாங்க, இந்த ட்ரக் டிரைவர்ஸ்லாம் நிறைய பேர் கனடாவுக்கு குடிபெயர்ந்தாங்க. குடிபெயர்ந்து பெயர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி வந்து அவங்க அரசியல், கன்னடா அரசியல், கனடாவோட அரசியல்லே அவங்க வந்து பெரிய ஆள் ஆயிட்டாங்க. இன்றைக்கி ஜஸ்டின் ட்ரூடோ வந்து எதுக்கு வந்து இவரை சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த பண்ணு மாதிரி ஆட்களை எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற எம்பிஸ் எல்லாம் நிறைய எம்பி சிக் எம்பிஸ் இருக்காங்க. அந்த சிக் எம்பிஸ்லாம் வந்து இப்போ அகேன்ஸ்ட் இந்தியா எல்லாருமே. இந்த மாதிரி கனடாவில் நிறைய அக்ரிகல்ச்சரும் இருக்குது, ஆயில் சீட்ஸ் நம்ம நிறைய அங்கேருந்து வரவழைக்கிறோம், பருப்பு வகைகள்லாம் வரவழைக்கிறோம். அதனால தான் மோடி அதுக்கு ஒரு தடை போட்டு வேறு இடத்துலேருந்து வரவழைச்சு இப்போ ஜஸ்டின் ட்ரூடோ கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய இது பாப்புலாரிட்டி குறைஞ்சிட்டு வருது, அவர் தோத்துருவாருன்னு. பட் இதெல்லாம் இருக்குது ஒரு பக்கம்.
ஏன்னா இந்த பேஸ் தெரிஞ்சாதான் இந்த அரசியலை வந்து
இது வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ நீங்கள் ஆக்சுவலாக பஞ்சாப் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்க காஷ்மீர் இஷ்யூ மாதிரி தான் பஞ்சாப் இஷ்யூ ஆச்சு. காஷ்மீரில் வந்து அவங்கள ஒரு மாதிரி அடக்கு மாதிரி பண்ணி பாகிஸ்தான்லேருந்து அதை வந்து அந்த அதுக்கு ஒரு தீர்வே காணாமல் இந்த ஆர்டிகல் 370 35A இதெல்லாம் கொடுத்து கொடுத்து அவங்கள ஒரு மாதிரி தாஜா பண்ணி தாஜா பண்ணி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக காஷ்மீரில் வந்து பிரச்சனை எங்கே அப்படின்னா அதனுடைய கேபிட்டல் ஸ்ரீநகரில் தான். அந்த ஸ்ரீநகரில் இருக்கிற பாலிட்டிஷியனுடைய இதுதான். இப்போ ஸ்ரீநகர் அடங்கிடுச்சு, அந்த அரசியல்வாதிகள் விலகிவிட்டார்கள் என்றால் காஷ்மீர் அமைதியான இடம்.
சமீபத்தில் கூட அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு $200 மில்லியன் கொடுத்தாங்கல்ல.
கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதெல்லாம் இந்த டீஸ்டபிளைசேஷனுக்காக தான். ஏன்னா இப்போ காஷ்மீரில் எலெக்ஷன் வருது, அதில் வந்து டீஸ்டபிளைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பாருங்களேன், இப்போ ஒன்றும் இல்லை, இவ்வளோ பேசுகிறாரு, சிறப்பு அந்தஸ்து வந்து கூடவே கூடாதுன்னு சொன்னால் அம்பேத்கரை மதிக்காம காங்கிரஸ் வந்து நேஷனல் கான்ஃபரன்ஸோட சேர்ந்துருக்கு.
ஏன்னா கடந்த சில வருஷமாவே கரெக்டு.
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆர்டிகல் 370 35 திருப்பி கொண்டு வருவோம், யூனியன் டெரிட்டரியாக இருக்கிறத வந்து ஸ்டேட்டாக மாற்றுவோம் அப்படின்னா நிறைய அந்த மாதிரி என்னென்னலாம் வந்து நல்லது செஞ்சிருக்கோ அதை எல்லாத்தையும் இப்போ மாற்ற போகிறாங்க. ரிசர்வேஷன் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
மாற்ற போறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவரோட தானே காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்கு rahul gandhi. அப்போ அதை அவங்க அந்த அந்த மேனிஃபெஸ்டோவை இவங்க அக்செப்ட் பண்ணுறதுக்குங்கிறது தானே அர்த்தம். அப்போ நாட்டை வந்து திருப்பி நீங்கள் பிரிவினை பண்ண போறீங்களா, காஷ்மீரை திருப்பியும் பழைய மாதிரி ஒரு போர்க்களமாக மாற்ற போறீங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் வருது இல்லை கண்டிப்பாக.
நமக்கு வருது
அதே மாதிரி தான் இப்போ பஞ்சாப்ல என்ன ஆயிடுச்சு, ஆம் ஆத்மி பார்ட்டி எடுத்துங்க.
சரி, இந்த கேள்வியை இப்போ rahul gandhi உங்க முன்னாடி உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னா இதுக்கான பதில் ராகுல் கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்பீங்க?
அவர் திருப்பி என்ன சொல்லுவார் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லறேன், இங்கே இருக்குது, நீங்கள் வீடியோவே பார்க்கலாம், நாம அதை கூட காமிக்கலாம், ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக கூட காமிங்க. அவரை வந்து ஒரு ஃபாரின் அங்கே இருக்க யூனிவர்சிட்டியில் இருக்கிறவர் தான், அவர் வந்து அவரை இன்டர்வியூ பண்ணுறாரு. இன்டர்வியூ பண்ணும்போது what is India alliance அப்படின்னு கேட்குறாரு.
ஓகே, அந்த அலையன்ஸுக்கான அப்ரிவேஷன்ஸ்
ஆமாம், அவர் வந்து என்ன பதில் சொல்கிறாருன்னா, no don't say India alliance, அது பிஜேபி சொல்கிற விதம், அது எங்களோடது இந்தியா அப்படின்னு சொல்லணும், அலையன்ஸ். அப்போ அந்த ஏ என்னது அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, ஏமிஸ் அலையன்ஸ் ஆக்சுவலி.
அப்படி பார்த்துட்டு அலையன்ஸ் அப்படிங்கிறாரு. அப்போ இந்தியா அலையன்ஸ், அப்போ இந்தியாவில் இருக்கிற ஏக்கு ஒரு அலையன்ஸ், அலையன்ஸ் அலையன்ஸா அப்படின்னு கேட்க அவருக்கே சிரிப்பு வருது கேட்குறது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் முன்னாடி ராகுல் உட்காந்து நீங்கள் கேட்டாக்கு என்ன பதில் சொல்லுவாருன்னு, இந்த மாதிரி தான் ஏதாவது சொல்லுவார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவரை வந்து இது பண்ணலை. ஆனால் அவர் வந்து என்னுடைய கணிப்பு நான் திருப்பி நான் சொல்கிறேன், பப்ளிக்கு முன்னாடி தான் ஒரு பப்பு மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு. அதை வந்து மக்கள் சூப்பர்ஃபிஷியல்னுவாங்க, மேலோட்டமாக பார்த்துட்டு பாவம்பா ஏதோ சொல்லிட்டான் அப்படின்னு காங்கிரஸ் ஆதரவாளர்களும் அந்த மதில் மேல் பூனையாக இருக்கிறவங்களும் ஒத்துப்பாங்க. ஆனால் அவர் மனசுக்குள்ள வேற மாதிரி எண்ணங்கள் ஓடும். அவர் பப்பு கிடையவே கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பல வீடியோவில் சொல்லியாச்சு, நான் அதை பப்பு கிடையாது. அவர் மனசுக்குள்ள ஒரு வெஞ்சன்ஸ் வரும் உடனே, இவன் வந்து நம்மளை இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறான்னா இவனை வந்து எப்படி மடக்கிறது, அதாவது நேரடியாக வந்து மோத மாட்டார். இந்த மாதிரி மறைமுகமாக வெளிநாட்டில் போகிறது எத்தனையோ இது பண்ணியிருக்காங்க, இதை பண்ணி பார்த்துட்டாங்க. இப்போ நீங்கள் காலிஸ்தானை பற்றி கேட்டீங்க, விவசாயிகள் போராட்டத்தில் காலிஸ்தான் கொடியை தான் ஏற்றுனாங்க டெல்லி ரெட் ஃபோர்ட்டில்.
அது எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கலாங்க?
அப்போ உங்களுக்கு தெரியுது இல்லையா, பிரிவினைவாதிகள் உள்ளே வராங்க, அதை யார் சப்போர்ட் பண்ணுறாங்கிறது நமக்கு தெரிய வருது இல்லை. எந்த கட்சி பிரிவினைவாதிகளில் யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி சப்போர்ட் பண்ணுதுன்னு தெரியுதுல்ல. ஆம் ஆத்மி வந்து ஆட்சியில் இருக்குது, பேருக்கு அங்கே ஒத்தரையுமே ஒன்றும் அடக்க முடியல. அந்த விவசாயிகள் போராட்டத்தை அவங்களால தடுத்து நிறுத்திருக்க முடியாது, முடியும். சரி, இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் போக வேணாங்கிறதுக்காக தான் லாவை விட்ரா பண்ணது. அது ஏதோ வந்து மோடி தோத்துட்டாரு அப்படின்னு போய் வெளிநாட்டில் பரப்புரை செய்கிறாங்க, கிடையாது. இந்தியா பற்றி எரியக்கூடாதுங்கிற ஒரு கவலையினால வந்து அது திருப்பி வாங்கப்பட்டது.
இல்லை, கண்டிப்பாக இப்போ நிறைய விவசாயிகள் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க, ஸ்ட்ரைட்டாக விற்க முடியலையே நேரடியா.
வேணுங்கிறாங்க, இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. அதைத்தான் வந்து மோடி எப்பயுமே என்ன பார்த்தீங்கன்னா மக்களா நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு அண்ணாமலையை பற்றிய வீடியோவில் வந்து கேட்ட போது நான் அதை தான் சொல்லியிருக்கேன். அவர் பெரிய தலைவர் ஆயிட்டாரு, அவருக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கறதுன்னா மக்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படி சொல்லும்போது நான் சொன்னேன், பாதுகாப்புனா ஏதோ எல்லாரும் ஆளுக்கு கையில் கத்தி கன்னெல்லாம் வச்சுக்கிட்டு அது கிடையாது. அவர் ஆட்சியில் அமர வைக்கிற வேண்டிய பாதுகாப்பு இந்த மக்கள் கொடுக்கணும். அமர வச்சாங்கன்னா அவர் என்னென்ன சொல்லியிருக்காரோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிப்பார். ஒன்றும் இல்லை, டாஸ்மார்க்கே எப்படி நான் ஹேண்டில் பண்ணுவேன்னு சொன்னது அருமையான ப்ரப்போசல் என்னை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி உடனடியாக எடுத்த கவிழ்த்தன்னு செய்ய முடியாது எதுவுமே.
அப்போது இல்லை, அப்போ வந்துட்டு எலெக்ஷன் வரும்போது டாஸ்மாக் பற்றியில் கல் வேறு இறக்கலாம் சொல்லியிருந்தாலே, கல் வேணால் ஒரு பாட்டில் பாட்டிலாக கொடுத்தாக்கா மக்கள் ஏதாவது திங்க் பண்ணுவாங்களா டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வருது இந்த இடத்துல.
அப்படி கிடையாதுங்க. அதாவது டாக்ஸிசிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து சிந்தட்டிக்லி ப்ரொடியூஸ்டு லிக்கர், அது நேச்சுரல் ப்ராடக்ட். இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நான் சொல்கிறேன். அந்த கல் நத்திங் பட்டு, அதாவது தென்னை மரத்தில் எடுத்திங்கன்னா இளநீர், அதை கொஞ்சம் சுண்ணாம்பு கிண்ணாம்பெல்லாம் போட்டிங்கன்னா அது ஃபர்மெண்ட் ஆகிடும் தென்னங்கல். அதே மாதிரி பனை மரத்தில் பதநீர், நம்ம நொங்க உரிச்சு அந்த தண்ணியை வாயில் ஊற்றிக்கிறது இல்லையா, ஊற்றிக்கிறோம். அதையே நீங்கள் கொஞ்சம் சுண்ணாம்பு அதெல்லாம் போட்டு பதப்படுத்திங்கன்னா நேச்சுரலாக அது ஃபெர்மெண்ட் ஆச்சுன்னா அது நேச்சுரலாக வராது. ஆனால் இந்த சாராயம் விற்கிறாங்களே அது சிந்தட்டிக் கெமிக்கல் கலந்து செய்கிறது, மெத்தனாலோ எத்தனாலோ எடுத்து
இல்லை, ஒருவேளை மாற்றுக்கு இந்த மாதிரி கொடுத்தா மக்கள் வந்து கொஞ்சம் மனசு மாறுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி.
இல்லை. அதாவது மனசு மாறுறது அவங்களுடைய இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி, அவங்களுடைய மனநிலையை பொறுத்து தான் இருக்குன்னு சொல்லணும். இப்போ இந்த சிக்கு பிரச்சனை வந்து இந்த மாதிரி, அதாவது இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது, அடங்கி போச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ நிறைய கொடுத்துருக்காரு பஞ்சாபுக்கெல்லாம் நிறைய எல்லா அங்கே வந்து விவசாயிகளுக்கு வந்து மாதம் வருஷத்துக்கு 6000 ரூபா கொடுக்குறாங்க. அது இப்போ I think இப்போ அது வந்து 8000 ரூபா ஆக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், ஸோ இப்படி எடுத்துக்கலாமா? இப்போ நம்ம காலிஸ்தான் விஷயங்கள், பஞ்சாப் விஷயங்கள்,
இதெல்லாம் வெளிநாட்டில் போய் பேசி அங்கேருந்து அந்த யார் பிரிவினைவாதம் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு இவங்க ஆதரவாக பேசும்போது அவங்களுக்கு அது இன்னும் ஒரு உத்வேகத்தை கொடுக்குது.
ஸோ அங்கே இருக்கக்கூடிய சிக் எம்பிஸோடைய சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக தான் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களும் அப்பப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு வந்து குரல் கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஆங்கிள் இப்படி புரிஞ்சுக்கலாமா?
Correct correct.
So பார்க்கக்கூடிய மக்களுக்கு நிறைய பேர் வந்துட்டு இப்படி லிங்க் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறாங்க. மேலோட்டமான விஷயங்கள் அப்பப்போ நடக்க இன்சிடென்ட்டை பார்க்குறாங்க.
அது அது வந்து என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன் நான். இப்போ பாம்பேயில் வந்து எல்லாருக்குமே தெரியும், எஸ்பெஷலி ஏன்னா பாம்பே வந்து உங்களுக்கு ஒரு ட்ரேடு சென்டர். எல்லா விதமான finance is always connected with current affairs.
சரி,
என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாதான். அதனால அங்கே பல பேருக்கு ஈவன் காமன் பீப்புளுக்கே வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. என்ன அது மாதிரி இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, மீடியா வந்து வெளியே வரமாட்டேங்குது.
வர முடியும்.
பல விஷயங்களை இந்த மாதிரி முக்கியமான செய்திகளை தவிர்த்துடுறாங்க. சாதாரண செய்தி ஏதோ ஒரு கார் ரேஸு, இல்லை பேனா வைக்கிறது, இல்லை ஒரு சினிமாவோடு. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் பத்திரிகைகளோ இல்லை வந்து விஷுவல் மீடியா இருக்கணும், நியூஸ் சேனல்ஸோ அதெல்லாம் பாருங்கள். ஒரு சின்ன பொண்ணு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கோம், அதை காமிப்பாங்க. நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து ஆளுங்கட்சியை பற்றி ஃபேவரபுளாக இது செஞ்சாங்க அது செஞ்சாங்க, அதே மாதிரி எதிர்கட்சியை வந்து செஞ்ச தப்புகள், இதுதான் மெயின் நியூஸு. அதுக்கப்புறம் வந்து ஒரு விளையாட்டு நியூஸ், இந்த மாதிரி போயிடுதே தவிர, இப்போ நீங்கள் வந்து ரிப்பப்ளிக் டிவி எடுத்துக்கோங்க, அதில் வந்து த்ரெட் பேராக உட்காந்து டிபேட் பண்ணுறாங்களே, அந்த மாதிரி எங்கே நடக்குது? இங்கே பண்ணுறாங்க.
சார்
ஆனால் அது வந்து தமிழ்நாடு சென்ட்ரிக்காக இருக்குது.
நோ, நான் இந்த இடத்துல என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மீடியாக்களை வந்து தமிழ்நாட்டு மீடியாக்கள் வந்து ஜஸ்ட் லைக் that வந்து மீடியாலாம் இவங்க இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறத நான் ஏற்றுக்கல. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியா பற்றி பேசும்போது அந்த மீடியாவுக்குமே யார் சப்போர்ட் இருக்காங்க ஒரு தைரியமாக சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கும். இந்த இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறதுக்கு சப்போர்ட் எல்லாம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதெல்லாம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. இப்படி தான் புரிஞ்சுக்க முடியும். மற்றபடி சும்மாவே வந்து மீடியாக்கள் இப்படி பண்ணுறாங்க, மீடியாக்களை ஒருத்தர்கிட்ட கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் எந்த மீடியாவுக்கு யார் சப்போர்ட் இருக்கான்னு கேள்வி மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இன்றைக்கி இருக்குன்னு சொல்ல முடியுது.
அதை தான் சொல்கிறேன் நான். சப்போர்ட் இருக்கோ இல்லையோ, இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிங்களா, அருமையான கேள்வி. இதுக்கு நான் ஒரு உதாரணத்தோடு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ராம்நாத் கோயங்கான்னு ஒருத்தர் இருந்தார், இந்தியன் எக்ஸ்பிரஸ்னுடைய ஓனர். காங்கிரஸ் அவரை போட்டு பார்க்காத நாளே கிடையாது, நாளே கிடையாது. ஆனால் தைரியமாக எமர்ஜென்சியை பற்றி எழுதினார். அது மட்டும் இல்லை, எந்த ஊழலாக இருந்தாலும் நகர்வாலா, இந்திரா காந்தி நகர்வாலா பேங்க் ஊழல்னு ஒன்று இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள், எல்லாத்தையும் ஸ்ட்ரைட்டில் எடுத்து பாருங்கள். புட்டு புட்டு வச்சார் அந்த ராம்நாத் கோயங்கா. அவருக்கு யார் சப்போர்ட்டு? சரி, இந்தியாவில் பின்ன எதுக்கு வந்து பார்லிமெண்ட்டு, ஜுடிஷியரி, இந்த நான்காவது தூண்னு வந்து பத்திரிகையை தானே சொல்கிறாங்க, கரெக்டா? அப்போ வந்து அவங்க வந்து அன்பயஸ்டா நேர்மையாக செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அவங்க பொறுப்பு. யாரோ என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க அதனால நான் அந்த மாதிரி நியூஸை பெடல் பண்ணுவேன் அப்படின்னா அது எந்த விதத்தில்? அப்போ வந்து அவங்க செய்தி ஊடகம்னு வரக்கூடாது. அவர் யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஊடகம்னு வரணும். அவங்க
அப்படி பார்த்தா நீங்கள் சொல்கிற 4 தூண்மையே எடுத்துக்கோங்க. அதுலேயே வந்து மிக முக்கியமான புள்ளிகள்லாம் வந்து விசாரணை நடைபெறும் போது நான் இந்த பதவியிலேருந்து விலகிறேன்னு சொல்லி விலகிறத பார்க்குறோம்.
அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்கங்கிறது தான் அது.
அடுத்தது இந்த அரசியல்வாதிகள் வந்துட்டு காவல்துறையை கட்டி போட்டிருக்காங்க, ஃப்ரீயாக செயல்பட விடல அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம்.
இது வந்து என்ன தெரியுமா,
அப்போது யார் யாரெல்லாம் கட்டுப்படுத்துகிறாங்க, எந்தெந்த துறையெல்லாம் எந்தெந்த நேரங்களில் கட்டுப்படுத்துகிறாங்கன்னு இருக்கு இல்லையா?
அதை தாங்க சொல்கிறேன். இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அரசியல்வாதிகளில் வந்து இப்போ இவர் எடுத்துக்கோங்க, அண்ணாமலை சார் வந்து என்ன சொன்னார், நான் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இவராக இருந்தபோது, எஸ்பியாக இருந்தபோது என்ன சொன்னார் அவர், கம்பல்சரியாக ஒரு நாள் அவங்களுக்கு லீவ் கொடுத்துருவோம் அப்படின்னாரு. வந்தால் நீ அந்த லீவுனால நீ வீட்டு ஆஃபீஸுக்கு வந்தானா தண்டனை கொடுப்பேங்கிற மாதிரி சொன்னார் அவர். அந்த மாதிரி சிஸ்டத்தையே ஒழிச்சிட்டாங்க. காவல்துறை மக்களுக்குன்னு இல்லாமல் ஆட்சியாளர்களுக்குன்னு ஆளாயிடுச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக செதஞ்சு செதஞ்சு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. இதை திருப்பி அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா அவர் சொன்னார் இல்லையா இன்டர்வியூவில், பல இன்டர்வியூவில் அவர் பல யோஜனைகள் சொல்லியிருக்காரு.
ஒரு அண்ணாமலை போதுமா?
அந்த மாதிரி என்ன செய்ய முடியும்? நீங்கள் வாங்க அண்ணாமலையா, எல்லாரும் வாங்க. அவர் என்ன வந்து நான் தான் சாகிற வரைக்கும் நான் தலைவராக இருக்க போறேன்னு சொல்லியிருக்காரா? கிடையாது.
இல்லையே, அவர் தனியாக காரியகர்த்தாங்கிறாரு.
அவர் வந்து ஓப்பனாக சொல்றாரு.
நான் வந்து சக தொண்டர் மாதிரி ஒரு பர்சன் அப்படின்னு சொல்றாரு.
அதோட இல்லை, அவர் என்ன சொல்றாரு, நான் ஏதோ கொஞ்ச நாளைக்கு இருப்பேன், அடுத்த தலைவரை உருவாக்குவேன், அதுக்கு அடுத்த தலைவரை உருவாக்குவேன், அதுதான் என் வேலை. அடுத்தடுத்த தலைவர்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, நான் பர்மனெண்ட்டாக இந்த சீட்டில் உட்கார்றதுக்கு வரல அப்படின்னு சொல்லியிருக்காரா இல்லையா? அது மாதிரி வாங்கலை, மக்கள் எங்கே ரெடியாக இருக்காங்க? இப்போ அரசியல் வந்து ஒரு தொழிலாக தான் ஆயிடுச்சு.
Then who will bring changes?
ஓப்பனாக என்ன சொல்கிறாங்க, நான் பல முன்னாடி வீடியோலும் சொல்லியிருக்கேன், அண்ணாமலையால் இப்போ பெரிய மாற்றம் என்ன ஏற்பட்டிருக்குன்னா, அரசியலில் போனால் நல்லா சம்பாதிக்கலாம்ப்பா, நிறையா சம்பாதிச்சிட்டாங்க, அந்த சம்பாதிக்கிறதுங்கிற வேர்டை அரசியல்வாதிகள் கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு மாற்றினதே அவர் தான். அந்த மாதிரி சொல்ல வச்சு அந்த மனநிலை இருக்கு இல்லையா, மக்கள் வந்து ஏன்னா உங்களுக்கு பாருங்களேன், மிகப்பெரிய ஊடக சினிமா, அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, அரசியலில் இதெல்லாம் சாதாரண பப்பான்னு சொல்லி மக்களை வந்து மெயின் பிரெயின் வாஷ் பண்ணியாச்சு. அதுலேருந்து அவங்க வெளியில் வரணும்னா அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், உடனே ரிசல்ட் வரவே வராது. அதுதான் உண்மை.